தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பம்மல் பிரதான சாலையில் பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் நிறைவடைந்தும் சாலைகள் சீரமைக்கப்படாததால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதிப்பு என்ன, பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, விரிவான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சரவணன். சென்னை மட்டுமல்லாமல் சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளை தாம்பரம் மாநகராட்சியுடன் இணைத்து அதற்கு பிறகாக பம்மல், அனகாபுத்தூர் ஆகிய பகுதிகள் தாம்பரம் மாநகராட்சியில் இணைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தாம்பரம் மாநகராட்சியின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் செய்யும் வகையில் அனைத்து இடங்களும் பாதாள சாக்கடை திட்டம் என்பது தொடங்கப்பட்டு அந்த பணிகள் தாம்பரம் மாநகராட்சி முழுவதுமாகவே முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாம் தற்போது இருக்கக்கூடிய பம்மல் பிரதான சாலையில் இருக்கக்கூடிய மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு, அதாவது பம்மல்லிருந்து அனகாபுத்தூர் வரை இருக்கக்கூடிய சாலைகளில் பாதாள சாக்கடையை உருவாக்கும் திட்டம் என்பது முதல் கட்டமாக நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட மாத கணக்கில் ஆகியும் அதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படாததால சாலைகள் முழுவதுமாகவே குண்டும் குழியுமாக பலத்த சேதமடைந்திருக்கிறது. இந்த சாலைகளை சரி செய்யாததன் காரணமாக இந்த பகுதியில் பலத்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் நேரலையில் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். பெரும்பான்மையான மக்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பொது போக்குவரத்தை கைவிடுத்து இந்த இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காலையில் பள்ளி செல்லக்கூடிய நேரங்களில், வேலைக்கு செல்லக்கூடிய அந்த காலை எட்டு மணிலேருந்து பத்து மணி நேரத்திலும், அதே போல் மாலை நேரங்களில் ஐந்து மணிலேருந்து எட்டு மணி வரையிலுமே இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது கடுமையாக இந்த பகுதியில் ஏற்படுவதாக இந்த பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். பாதாள சாக்கடை திட்டம் என்பது அவர்களுக்கு அத்தியாவசியமான திட்டமாக இருந்தாலும் கூட அதனை கடந்து அந்த திட்டத்திற்கு பிறகாக சரி செய்ய வேண்டிய பணிகளை, அதாவது சாலையை சரி செய்ய வேண்டியதை தாம்பரம் மாநகராட்சி அந்த பணிகளில் சுணக்கம் காண்பிப்பதாக பொதுமக்கள் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கின்றனர். பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் போக்குவரத்தை கைவிடுத்து இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் இந்த சாலை சீரமைக்கப்படாததன் காரணமாக, நேரமின்மையின் காரணமாக பள்ளிகளுக்கு செல்வதில் தாமதம் ஏற்படுவதால் நடந்தே செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரலையிலேயே அந்த மாநகர பேருந்து என்பது ஊர்ந்து வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதே போலத்தான் இந்த பகுதி முழுவதுமாக கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பம்மல் முதல் அனகாபுத்தூர் வரையில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் ஒரே கோரிக்கையாக இந்த பாதாள சாக்கடை திட்டம் இருந்தது. அந்த பணிகள் முடிவடைந்தும் இந்த சாலைகளை விரைவில் சீரமைத்து தர வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களுக்கான இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு இந்த சாலை என்பது பிரதானமாக இருக்கிறது என்பதையே கோரிக்கையாக வைக்கின்றனர். சரவணன்.
பம்மல் பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவடைந்தும் சாலைகள் சீரமைக்கப்படாததால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே போக்குவரத்தினை சீர் செய்ய சாலைகளை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது குறித்த விரிவான விவரங்களை நேரலையில் வந்து காட்சிகளுடன் வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.